வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு தாலுகா அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆசிரியர்கள், அரசு ஊழியர் ஆசிரியர்கள் உரிமைக்கான போராட்டம். ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம். என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, வருஷம் நாலு போயாச்சு.
இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் அரசு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரியும் தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேத்துப்பட்டு போளூர் சாலையில் தாலுகா அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் அரசு பணியில் சேர்ந்தோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தினை அமல்படுத்த கோரியும், இடைநிலை ஆசிரியர்களுக்கும் உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் முதுகலை ஆசிரியர்களுக்கும் உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இணைக்கப்பட்டு வரும் அநீதியை களைய வேண்டியும் தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெகதீசன் பாபு தலைமையேற்றார். தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் சரவணன், ஜீவா, மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சம்பத் வரவேற்றார். மாவட்ட பொதுச் செயலாளர் மணி, மாவட்ட இணைச் செயலாளர் முத்துவேலன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்க மாவட்ட செயலாளர் முரளி, ஜாக்டோ ஜியோ மாநில மையம் பழனி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மாநில மகளிர் அணி தலைவி வேளாங்கண்ணி, மாநில உயர் மட்டக்குழு துணைத் தலைவர் ராஜாராமன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
இப்படி எங்களை நடுத்தர நிக்க வச்சிட்டீங்களே ஐயா, கொஞ்சம் கண்ணு காட்டுங்க ஐயா. இப்படி எல்லாம் பேசலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் ஒரு சில மணித்துளிகள் மட்டும்தான் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு சில மணித்துளிகள்ல மட்டும் நான் ஒரு சில வரிகள் பேசுகிறேன். ஜாக்டோ ஜியோங்கிறது ஒரு பெரிய தமிழக பாரம்பரியான ஒரு குடும்பம் போன்றதுதான். ஜாக்டோ ஜியோல எல்லா சங்கங்களும் தான் இணைந்திருக்கிறது.